வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் பெரும்பாலும் பௌர்ணமியில் கிரிவலம் போக மாட்டோம், இந்த மாதிரி சாதாரண நாட்களில் தான் போவோம். அது ஏன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த கிரிவல பாதையில் எட்டு சக்தி வாய்ந்த லிங்கங்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒன்பதாவது லிங்கமும் ஒன்று இருக்குது. அதை பற்றின வீடியோவும் இந்த வீடியோவில் இருக்குது. காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே நீங்கள் என்ட்ரான உடனே ஒரு நூறு மீட்டரில் உங்களுக்கு இந்திரலிங்கம், அதுதான் முதல் லிங்கம்ங்க. இங்கே நாங்கள் வழிபட்டுட்டு அக்னிலிங்கம், அக்னிலிங்கத்தை நோக்கி நம்ம நடக்க ஆரம்பிச்சோங்க.
இரண்டாவது
அதெல்லாம் சரிங்க. அந்த ஒன்பதாவது அதிசய லிங்கம் அது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க பார்க்கலாம். இந்த அக்னிலிங்கத்திலிருந்து கொஞ்சம் தூரத்தில் அந்த அதிசய லிங்கம் அமைஞ்சிருக்குங்க. அதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்க பாதை அக்னிலிங்கம். இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது எல்லோருமே அக்னிலிங்கத்தை வழிபட்டுட்டு இப்படியே திரும்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த தவறை நீங்கள் பண்ணாதீங்க. அக்னிலிங்கத்தை கும்பிட்டு முடித்த உடனே அங்கேருந்து ஒன்பதாவது அதிசயமான இன்னொரு லிங்கத்தை பார்க்குறதுக்கு நீங்கள் என்னோட வாங்க. கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இடது பக்கம் திரும்பி அங்கேருந்து ஒரு முப்பது மீட்டரில் வலது பக்கம் திரும்பினீங்கன்னா இந்த கோவிலுக்கான வழி கிடைச்சிருங்க. அங்கேருந்து நேராக ஒரு இரநூறு மீட்டரில் மலைப்பகுதியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க காட்சி புதுப்பிக்கப்பட்ட பிறகு இந்த கோவிலை நாங்கள் எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி இது ஒரு ஒத்தையடி பாதையாக தான் இருந்தது, முற்காடுகளாக இருந்தது. அதுக்குள்ளே தான் போயிட்டு இந்த லிங்கத்தை நம்ம வழிபடுற மாதிரி இருந்தது. இப்போது அதை புதுப்பிச்சு கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பயப்படாமல் வரலாம். ஸோ இந்த இடத்துல வந்து அமைதியாக ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி உக்காந்தி தியானம் பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களுடைய மனசில் வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது தான் வந்து ஒரு ரியாலிட்டி. இந்த இடத்துல நிறைய பேர் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு சிறப்பான விஷயம், இங்கேயே காவல் தெய்வமான கருப்பசாமியும் அமைஞ்சிருக்காரு அந்த கோவிலுக்கு பின்புறத்தில். அதை நீங்கள் இப்போ பார்க்கலாம்.
இந்த இடத்துல நீங்கள் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். அங்கேருந்து நம்ம புறப்பட்டோம்னா அடுத்த லிங்கம் யமலிங்கம். இங்கே நீங்கள் யமலிங்கம் அந்த கோவிலை பார்க்கலாம். இப்போது அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய லிங்கம் நிருதிலிங்கம். இங்கே நீங்கள் இந்த கோவிலை பார்க்கலாம். நாங்கள் பெரும்பாலும் வந்து பௌர்ணமி அன்னைக்கு வர்றதை தவிர்ப்போம். ஏன்னா நம்ம நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற அந்த பாப்புலேஷனில் பார்த்திங்கன்னா நிறைய க்ரௌட்ஸ் வராங்க, நிறைய பேர் பக்தர்கள் வராங்க. ஸோ அந்த இடமும் வந்து நம்ம கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கணும். அதை தான் நம்ம அவங்கக்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அவங்கள தப்பு சொல்ல முடியாது. இது கமர்ஷியலாக ஆயிடுச்சு எல்லாமே. இப்போ நிறைய பேர் வந்து அந்த இடத்துல இப்போ ஒரு ஐஸ்கிரீம் ஆகட்டும், ஏதாவது ஒரு பொருளை சாப்பிட்டுட்டு அங்கேயே போட்டுறாங்க. அந்த ஒரு ஒரு அமைதியான சூழலே அந்த இடத்துல வந்து இருக்க மாட்டேன்து. அப்படின்றதுனால தான் நாங்கள் வந்து பௌர்ணமியை வந்து கண்டிப்பாக தவிர்க்கிறோம். அந்த மாதிரி அங்கே வர்ற பக்தர்களில் ஒரு சிலர், எல்லாரையுமே நம்ம சொல்ல முடியாது, ஒரு சிலர் வந்து கராமரான்னு கத்திக்கிட்டு தேவையில்லாத வார்த்தைகளை பேசிக்கிட்டு நிறைய பேரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டும் போகிறாங்க. ஸோ அதுவும் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். அந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் வந்து நமக்கு பெரிய இம்பேக்டாக இருக்குன்றதுனால நாங்கள் அதை பெரும்பாலும் தவிர்த்துட்டு இந்த மாதிரி அமைதியான நாட்களில் போவோம். நீங்கள் இப்போ இந்த பார்க்கலாம், இங்கே பார்த்த இந்த மான்கள் எல்லாமே அந்த மாதிரி அமைதியான சுச்சுவேஷனில் அழகாக நீங்கள் ரசிச்சுக்கிட்டு அந்த ஒரு வைப்ரேஷனோடு நீங்கள் முன்னேறி போகலாம். இப்போ நம்ம சூரிய லிங்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பெரும்பாலும் அதனால தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி அமைதியான ஒரு டைமில் கிரிவலம் போனால் நமக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜிகள் கிடைக்கும் அப்படின்றதுக்காக நாங்கள் அந்த ஒரு சமயத்தில் தான் நாங்கள் போகிறது. அடுத்து நீங்கள் வருணலிங்கம், அந்த வருணலிங்கம் கோயிலை நீங்கள் இப்போ பார்க்கலாம். நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய இங்கே இருக்கிற சாதுக்களும் சொல்கிற ஒரு விஷயம் அதுதான். இந்த மாதிரியான நார்மல் நாட்களில் வரும்போது உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் வந்து சொல்கிறாங்க நிறைய பேர்கிட்ட நம்ம பேசும்போது. இப்போ இங்கே நீங்கள் பார்க்கலாம் வாயுலிங்கம், வருணலிங்கத்துக்கு அப்புறம் வாயுலிங்கம். இந்த வாயுலிங்கம் கோயிலை நீங்கள் இப்போ பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரலிங்கம். இங்கே அமைந்திருக்கக்கூடிய அந்த கோவிலை நீங்கள் இங்கே பார்க்கலாம், சந்திரலிங்கம். அடுத்து குபேரலிங்கம். எல்லாருமே மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுற ஒரு லிங்கமாக இவர் இருப்பார். ஏன்னா குபேரர், அதை யாருமே தவிர்க்க மாட்டாங்க. ஸோ பெரும்பாலும் வந்து குபேரலிங்கம்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த விஷயத்தில் எவ்வளோ பேர் இங்கே போயிட்டுருக்காங்க அப்படின்றத நீங்கள் இங்கே பார்க்கலாம். அடுத்தபடியாக வழியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடம், முக்கியமான இடம், இடுக்கு பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடுக்கு பிள்ளையார் கோவிலில் வந்து நடுவில் சின்னதாக கேப் இருக்கும். அந்த கட்டடத்துக்குள்ளே அந்த பின்புறமாக இருந்து முன்ன அது உள்ளே வந்து வெளியில் வருவாங்க. அந்த நந்திக்கு முன்னாடி வந்து அவங்க ஏந்திருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மணி அம்மாள் அவங்களுடைய இந்த இந்த பீடம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, சித்தர் பீடம்ன்ட்டு. அந்த இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு, அவங்க வந்து அந்த வடக்கு கோபுரத்தை கட்டினது அவங்க தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஈசான்ய லிங்கம். இதுதான் வந்து கடைசி லிங்கம். நிறைய பேர் இந்த லிங்கத்தை வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரோடு ரெண்டாக பிரியும். ஸோ நீங்கள் வர்றது எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா குயிக்காக கொஞ்சம் முன்னாடி போயிட்டு போயிடலான்ட்டு அப்படி போயிடுறாங்க. நீங்கள் முத முத கிரிவலம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடைசி லிங்கத்தை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அந்த கடைசி லிங்கத்தை முடிச்சுக்கிட்டு நம்ம வந்தோம்னா ராஜகோபுரம். இதுதாங்க நம்ம ஆரம்பித்த இடம். இந்த ராஜகோபுரத்துக்கு வந்துடுவோம். ஆல்மோஸ்ட் இது வந்து பதினாலு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கடைசி நேரத்தில் அந்த ஈசனுடைய அருளால் எல்லோருமே சிறப்பாக வாழணும் அப்படின்ட்டு ஈசனை வேண்டிக்கிட்டு இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சிவாய நமக.